ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனசுல நிறைய ஆசைகளும் எதிர்பார்ப்பும் கனவுகளும் இருக்கு. ஆனா அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஏற்றாற் போல உனக்கான வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல அமையலைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆசைகள் ஒரு பக்கம், கனவுகள் ஒரு பக்கம், வாழ்க்கை ஒரு பக்கம்னு ஒவ்வொரு திசையிலிருந்தும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் உன்னை ஆட்கொண்டிருக்கும் இந்த வேளையில இந்த கடன் பிரச்சனை வேற உனக்கு மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தினமும் கொடுப்பதும், நீ அதை நினைச்சு நினைச்சு மன அமைதி இழந்து நிம்மதி இழந்து நிற்பதையும் என்னால பார்க்க முடியல. அதனாலதான் உன் கடன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்ப்பதற்காக இந்த வராகியம்மா ஓடி வந்திருக்கேன் என் செல்லமே. உன் எதிர்பார்ப்பு என்ன, உன்னுடைய ஆசை என்ன, விருப்பம் என்ன, அது எல்லாமே மிக மிக அடிப்படையான சாதாரணமான உன் வாழ்க்கைக்கு அவசியமான விஷயங்கள்ங்கிறது கூட எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு அத்தியாவசியமான அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ நினைக்கிற உனக்கு இதை கூட செய்யாம நான் விட்டுட மாட்டேன். எந்த உறவுகள் உனக்கு துணையாக இல்லையோ, எந்த உறவுகள் உன் மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினாங்களோ அவங்க கண்ணு முன்பாகவே உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செஞ்சு கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்க போறேன். இனி எந்த தடங்களும் எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வராத அளவுக்கு, உன் மனதை காயப்படுத்தாத அளவுக்கு நான் உனக்கு முன்னால போய் வழிகாட்ட போறேன். நீ எங்க போகணும், என்ன செய்யணுங்கிற அனைத்தையும் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். உன் உள்ளத்தில் இருந்தே உனக்கு வழிகாட்டியாக இருந்து நான் வேலை செய்ய போறேன். உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் குழப்பங்களையும் கவலைகளையும் போக்கி உன் உள்ளத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்க ஆசையை நான் சரியான நேரத்துல நிச்சயமா நிறைவேற்றி தருவேன். இப்போது உன் மனதில் இருக்கும் எல்லா குழப்பங்களும் சீக்கிரமா தெளிவாயிடும். இனி எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உன்னை காப்பாத்துறேன் என் செல்லமே. நீ நம்பிக்கையோடு இருந்தாலே இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எதுக்கெடுத்தாலும் மனசு வருத்தப்படாத. ஓயாம போராடிக்கிட்டே இருக்கிற உன் வாழ்க்கையில இன்னும் போராட்டம் முடிய மாட்டேங்குது, கஷ்டம் தீர மாட்டேங்குதுன்னு எனக்கு நல்லா புரியுது. உன் மன உணர்வுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோ. உனக்குள் துணையாக இந்த வராகியம்மா நான் இருந்து என்னை நம்பி வந்த உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். உன் மன குழப்பங்களை எல்லாம் போக்கி உன் கவலைகளை நீக்கி நீ போகும் பாதையில உனக்கு வழித்துணையா வரப்போறேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நான் சொல்றதை கேளு. எது நடக்கணும்னு நீ நினைக்கிறியோ அதை நான் நிச்சயம் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் பயப்படாதே. உன் நம்பிக்கையை சோதிக்கும் விதமாக, உன் நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக உனக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தாலும், சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்தாலும் இந்த வராகி அம்மா உனக்கு பின்னால நின்று உன்னை முன்னேற்றி காட்டுவேன். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணங்களையும் என் அருளால உனக்கு வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். உன் வாழ்வை உயர்த்தும் சக்தியாக நான் இருந்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கிறேன். இப்போது உனக்கேற்ற நல்ல நேரம் வந்துருச்சு. உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன் என் செல்லமே.
மனிதர்களுடைய மனம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீ சில சமயங்கள்ல எது வேணும்னு அடம் பிடிச்சியோ கொஞ்ச நாள் கழிச்சு அதுவே வேணவே வேணாம்னு சொல்லுவ. இப்போது எதை வேணாம்னு வெறுக்கிறியோ அதையே சில காலத்துக்கு பிறகு அதுதான் நல்லது, அதுதான் சிறந்ததுன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவ. இப்படி வெறுப்பும் ஆசையும் மாறி மாறி வரக்கூடிய மனிதனாகிய உனக்கு எது சரியா வரும், எது சரியா வராது, உனக்கு எது நல்லது எது நல்லது இல்லைன்னு அனைத்தும் எனக்கு தெரியும் என் செல்லமே. கண்டிப்பா எதை கொடுத்தா உன் மனசுல நிரந்தர மகிழ்ச்சி உண்டாகுமோ, வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமோ, அதையே ஆசீர்வதிச்சு உனக்காக நான் கொடுக்குறேன். உன்னை மதிக்கும் மனிதர்களை நீ தேடி போய் பேசு. உன்னை மதிக்காத இடங்கள்ல நீ நிற்கக்கூட உன் கால் படக்கூட கூடாது என் செல்லமே. யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தி உன் நெஞ்சில் வலியை கொடுத்தார்களோ, உன்னுடைய உண்மையான மனசை புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்தினாங்களோ, அவர்களையெல்லாம் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ நினைத்த அனைத்தையும் உன் வாழ்க்கையில நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன். உன் மரியாதையும் ஆற்றலையும் காக்கும் பாதையில நானே உன்னை வழி நடத்துவேன் என் செல்லமே. சில பேர் அவங்கவுங்க வாழ்க்கையை மட்டும் நல்லா தெளிவா யோசிச்சு முடிவு பண்ணி அதன்படி முறை செயல்படுத்திக்கிட்டு அடுத்தடுத்து முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய ஒரு சின்ன உதவி கேட்டாலும் அதை செய்ய மனசு இருக்காது. அவங்க நல்லா இருந்தா போதும், அவங்க குடும்பம் அவங்க வாழ்க்கை நல்லா இருந்தா போதும்னு சுயநலமாக தான் மட்டுமே தனக்கு நல்லது செய்து கொண்டு சுயநலமாக போறது கூட தப்பு இல்லை. ஆனா தான் நல்லா இருக்கணும், தான் வாழ்க்கை தான் பிள்ளைகள் தன் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அடுத்தவருக்கு ஒரு கெடுதல் செய்வதும் கஷ்டத்தை கொடுப்பதையும் என்னால பொறுத்து கொள்ள முடியாது. நீ சுயநலமா இருக்கிற, ஆனா அந்த சுயநலம் யாருக்கும் தீங்காக இருந்துடக்கூடாது என் செல்லமே. இப்போது ஒரு சிலர் அப்படிதான், அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக உன் மனசை நோக்கடிச்சு எதை எதையோ சொல்லி என்னென்னத்தையோ செஞ்சு உன்னை வாட்டி வதைக்கிறார்கள் அல்லவா? உன் மனதை கெடுத்து உன் உடம்பே பாதிப்படையும்படி செய்யும் அவர்கள் செயல்களை எல்லாம் நீ கண்டுகொள்ளாதே. அதையெல்லாம் இந்த வராகிய மாட்டை விட்டுட்டு உன் வாழ்க்கையை மட்டும் நீ பார்த்து நடக்க கத்துக்கோ. உனக்குள் இருக்கும் இந்த வராகி அம்மா நானே உனக்கான நல்ல வழியை காட்டுவேன் என் செல்லமே. எல்லா துன்பங்களையும் நீ கடந்து வரவும் உன் வாழ்க்கையில உனக்கு தேவையானதை நீ பெற்றுக்கொள்ளவும் நான் உனக்கு துணையா நிற்கிறேன். நீ எப்போதும் தைரியமா துணிச்சலாரு. உன் வாழ்க்கையின் வெற்றி கதவுகளையெல்லாம் தானாக திறந்து வைத்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நேர்மையும் நல்ல சிந்தனைகளும் கொண்ட உன்னை நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் என்னால் அனைத்தையும் செய்து முடிக்க முடியுன்ற வைராகியத்தோட உள்ளத்தில் உறுதியாக இரு. இந்த பிரபஞ்சமாக நான் இருந்து உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் எங்க இருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்துறேன். உன் பிரார்த்தனைகள் நேர்மறையானதாக நல்லதாக நல்ல விதமாக நன்மை தரும் விதமாக இருந்தாலே கண்டிப்பா அதை நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். இந்த உலகத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் பெறக்கூடிய தகுதியும் திறமையும் உனக்கு இருக்கும்போது, அதை உனக்கு கொடுக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? கண்டிப்பா நீ ஆசைப்பட்டபடி உன் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வராகி அம்மா எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். ஏதாவது ஒரு விஷயம் உன் மனசுல பயத்தையோ பதட்டத்தையோ கவலையையோ குழப்பத்தையோ கொடுக்குதுன்னா அப்போது நான் உன் பக்கத்துல இருக்கேன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. இந்த பயம், பதட்டம், கவலை, குழப்பம் எல்லாவற்றையும் நீக்கும் சக்தி நான் மட்டும்தான். கண்டிப்பா நீ கீழே விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பி நிப்பாட்டுவேன். திசை தெரியாமல் நீ தவறான வழியில போனாலும் நான் உனக்கு ஒளிகாட்டி உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையில நீ போக வேண்டிய பாதையை உனக்கு உணர்த்துவேன். எப்போது மனசுல பயம் வந்தாலும் உடனே இந்த தெய்வ நம்பிக்கையை கையில எடுத்துக்கோ. வராகி அம்மா வராகி அம்மான்னு என் பேரை சொன்னீனா உன் பயம் போய் உன் ஆற்றல் பத்து மடங்காக பெருகும். என் அருளால உனக்கு மனசுக்கு சந்தோஷமான தைரியமான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். உன் நெஞ்சத்தை எப்போதும் உறுதியால நிரப்பி வச்சுக்கோ. எந்த சந்தேகமும் உன்னை எதுவும் செய்யாத அளவுக்கு நீ நிம்மதியாக தெளிவாக இரு. அதுதான் உனக்கான வெற்றியை உறுதி செய்து. உன் வாழ்க்கை என் கைகளில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நீ நம்பிக்கையோட நடந்து போனீனா உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். பல நேரங்களில் விதியும் சில பேரின் சதியும் சேர்ந்து உன்னை வீழ்த்த நினைச்சாலும் நீ செஞ்ச புண்ணியமும் நல்ல பலன்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உனக்கு நல்ல வழியை நான் காட்டி உன் நல்ல மனசுக்கேற்ற நன்மைகளை நான் தருவேன். நேர்மையான உன்னுடைய செயல் நிச்சயமா உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்கும். யார் உனக்கு எதிராக சதி திட்டம் போட்டாலும், சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்தாலும் கூட என் அருளும் உன் நற்பலன்களும் சேர்ந்து உன்னை கண்டிப்பாக உயர்த்துவேன் செல்லமே. நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு முன்னேறும் போது அதை எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நீ சந்தோஷத்தோடு உன் வெற்றியை பகிர்ந்து கொண்டாலும் அதை கேட்குறவங்க அதை சந்தோஷத்தோடு கேட்பாங்களான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. உன்னுடைய வெற்றியை பார்த்து சந்தோஷப்படும் மனசு அவர்களுக்கு இருக்காது. நீ ஜெயிச்சினா அது சில பேரின் கண்களை உறுத்தும், சிலருக்கு பொறாமை எண்ணத்தை கொடுக்கும். அதனால அமைதியாக முன்னேறு. உன் முயற்சிகள் அனைத்தும் உன் வளர்ச்சிக்காக மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கோ. யாராலும் உன் பயணத்தை சிதைக்க முடியாது. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து முன்னேற்றத்தை கொடுப்பேன். உன் கடின உழைப்புக்கு பலனாக நான் உனக்கான வெற்றியை தரப்போறேன்.
உன் முன்னோர்கள் உனக்காக செய்த நல்ல விஷயங்களும் அவர்கள் செய்த புண்ணியங்களும் அவர்கள் கொடுத்த ஆசீர்வாதமும் சேர்ந்து என்னுடைய அருளால உன் வாழ்க்கையில இப்போ நீ தெளிவாக நல்ல செல்வமாக வாழப்போகிறாய். உன் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவமும் சாதனைகளும் உனக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக வந்து நிற்கப் போகுது என் செல்லமே. இந்த வராகி அம்மா நானும் உன் கூடவே இருந்து உன் முயற்சிகளுக்கெல்லாம் வலிமையை சேர்த்து உன் சவால்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பேன். நீ மன அமைதியோடு இருந்தாலே உன் செயல்களை எல்லாம் முன்னேற்றமாக நான் மாற்றி காட்டிடுவேன். நீ நினைச்சதை விட இன்னும் இன்னும் பெரிய வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில வரப்போகுது. இந்த வராகி அம்மா நீ போகும் பாதையிலெல்லாம் உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிச்சு என் அருளால உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். இப்போது கூட நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் உதவியை செய்து தருவதற்காக தான், உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன்கிட்ட பேச வந்தேன். உன்னை வாட்டி வதைக்கும் கடன் பிரச்சனையும் தலையில் இருக்கும் பாரமும் மனசில் இருக்கும் சுமையும் எல்லாவற்றையும் நான் இறக்கி வச்சிடுறேன். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுத்துட்றேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் மனம் கலங்காமல் நம்பிக்கையோடு இருப்பதுதான். மனசை உடைச்சிக்காம என்ன நடந்தாலும் நன்மைக்கே நினச்சிக்கிட்டு முன்னேறி போய்கிட்டே இரு. உன் மனதில் நீ எந்த எண்ணத்தை போட்டு பரிதவிக்கிறாயோ அதை சரி செஞ்சு உன் பயத்தை போக்கி உனக்கான வெற்றிகளை நான் தரப்போறேன். யார் மூலமா எப்படி வந்து நான் உனக்கான வாய்ப்புகளை கொடுப்பேன்றது உனக்கே தெரியாது. ஆனா கண்டிப்பா சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உனக்கு சாதகமா நான் மாத்துவேன். நீ நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லா வகையிலும் நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுத்துருவேன் என் செல்லமே. நீ எப்பவோ செஞ்ச தவறுகளுக்கும் த பாவத்துக்கும் உரிய தண்டனையை தான் இப்போது கர்ம வினைகளாக அனுபவிச்சிட்டு இருக்க. ஆனா இது எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்து இந்த கர்ம வினைகளை மீறி உன்னை மேலே எழுப்பிவிட நான் வந்துட்டேன். செய்யாத தவறுக்கு உன்னை திட்டினவங்களும் உன் மேல பழி போட்டவங்களும் பாவம் பார்த்து இது சொன்னவங்களும்னு எல்லாருக்கும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நிக்க போற. நீ யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்க வேணாம், கவலைப்பட வேணாம். ஏன்னா உன் மீது அன்பு செலுத்தவும் உனக்கு அருளை தரவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது யாருடைய வார்த்தையும் யாருடைய சாபமும் யாருடைய குற்றச்சாட்டும் உன்னை எதுவும் செய்ய விடமாட்டேனேன் செல்லமே. உனக்கு உண்மையான உறவாக, உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக, உனக்கு நிழலாக, தெய்வமாக இந்த வராகி அம்மா நானே உன் வாழ்க்கையின் இறுதி வரை உன் கூட இருப்பேன். நீ மனசை மட்டும் ஆரோக்கியமாக கவனமாக பார்த்துக்கோ. யாரிடமும் தேவையில்லாமல் வாடாதாதே. எட்டை போய் வாதாடிக்கிட்டே இருக்காம, சண்டை போடாம, எதையும் நிரூபிக்கணும்னு முயற்சி செய்யாம வராகி தாயே போற்றி, வஜ்ரகோசம் தாயே போற்றின்னு என் நாமத்தை மட்டும் மனசுக்குள்ள ஒரு மூணு முறை சொல்லிக்கிட்டே இரு.
அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் நாமத்தை நீ சொல்ல சொல்ல உனக்கு தைரியமும் துணிவுமான உறுதியும் வைராக்கியமும் உண்டாகும். உன் வாழ்க்கையை முழுவதும் என் கைகளில் நான் எடுத்துக்கிட்டு நாளையோட உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே.